Hi, good evening. என்னோட சாட்டர்டே எப்படி போச்சு பார்க்கலாமா? குட் மார்னிங் மெசேஜ் உங்களுக்கு எப்படிலாம் கன்வே பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஸோ மார்னிங் சாட்டர்டேனாலே பிரிஸ்க் ஆயிருவேன் போல். ஏர்லியாகவே எழுந்திரிச்சிட்டு பாலெல்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு, இந்த ஃபஸ்ட் வீடியோ வந்து செவன் தேர்ட்டிக்கு எடுத்த video. Second video eight o'clock எடுத்திருந்தேன். ஸோ டைமிங்கோட உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறமும் மிஸ்ட் விலகவே இல்லை. ஸ்கூல் வேன், ஆட்டோ எது வந்தாலும் ஒன்றுமே தெரியல. சவுண்டை வச்சு தான் நம்ம தேர்ட் ஃப்ளோர்லேருந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கிட்ஸுக்கு வந்து இன்றைக்கி ஹாஃப் டே ஸ்கூல். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து மிளகு பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார் தான் பண்ணி கொடுத்தேன். இந்த டிவி எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் எப்போ ஓடும் அப்படின்னா, நான் சாப்பிடும் போது இல்லாட்டி நான் வேலை பார்க்கும் போது தான் ஓடும். ஸோ அந்த சாப்பிட்ற பத்து நிமிஷம் டைம் வந்து எனக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து இன்றைக்கி கிட்ஸுக்கு வந்து நான் ஸ்நாக்ஸ் கொடுத்து வந்து மிசிலியோட ஃப்ரூட் அண்ட் நட் சீட்ஸ் தான் கொடுத்துட்டேன். ஸோ மிச்சர் இந்த மாதிரி என்ன என்ன ஐட்டம்லாம் கிட்ஸுக்கு கொடுக்காம இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுங்க. இதில் வந்து கேரமல் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் பாதாம் ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பம்கினோட க்ரீன் சீட்ஸ் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸ் கொடுத்துருப்பாங்க, ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் ராகி ஃப்ரைட் பண்ணி போட்டிருப்பாங்க, ஓட்ஸு, கார்ன்ஃப்ளாக்ஸ் எல்லாமே ஹெல்தி தான். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக கிட்ஸுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஸோ ஆஃப்டர்நூன் அவங்க எக்ஸாம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நான் முதல்ல அவங்களுக்கு வந்து லஞ்ச் கொடுக்க மாட்டேன், ஒரு ஜூஸ் தான் கொடுப்பேன். ஸோ அவங்க கூடயே சேர்ந்துட்டு இளையராஜா சாங்ஸ் வந்து ஒரு half an hour time spend பண்ணேன் கேட்டுகிட்டேன். ஸோ ஒன் ஓ கிளாக் மேலே தான் லஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் லஞ்ச் தான் எங்கள் வீட்டில். வாழைப்பூ பருப்பு கூட்டு, அதுக்கப்புறம் சிம்பிளாக மிளகு ரசம், இதுதான் இன்றைக்கி. ஸோ ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே டிமார்ட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஆர்க ஆர்கனைஸ் பண்ணி வைக்கவே இல்லை. ஸோ பண்ணி வைக்கலான்னு சொல்லி எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் எனக்கு இடமே பத்தாது, எவ்வளோ திங்ஸ் வச்சாலும் இடம் பத்தாது. பட் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ நான் வந்து ஏர்ன் பண்ணி ஒரு ஒன் ஒரு ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பார்த்து வச்சுருக்கேன். அது என்னோடய சேவிங்ஸில் வாங்கணுன்னு தான் ரொம்ப நாள் கனவு. அதுக்கப்புறமேல் இந்த பாட்டில் எல்லாமே நிஜமாக சொல்கிறேன், லாக்டவுனில் வாங்கினது. ஃபோர் இயர்ஸ் அழகாக மெயின்டைன் பண்ணேன். கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் அழகாக மெயின்டைன் பண்ணுவேன். எப்படி உடஞ்சிச்சுனே தெரில. ஸோ ஈவினிங் டைம் சலூனுக்கு போயாச்சு. இது என்னோடய செல்ஃப் கேர் டைம். ஸோ என்னோடய ஹேர் எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு எவ்வளோ இன்ச், ஒன்று ஃபோர் இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப கேர்லி ஆகிட்டே இருக்குது, சிக்கு விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ முடி என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ ஹேர் கட் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு அழகாக ஸ்டெப் கட் பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து ப்ரக்கலி, அதுக்கப்புறம் சிக்கன் பிரெஸ்ட் பீஸ் தான் சாப்பிட்டோம்.